இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் பிப்ரவரி 2 மற்றும் 3ஆம் தேதிகள்ல சென்னையில ilayaraja 75 என்ற நேம்ல ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கு. இந்த இசை நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்காக தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகிகள் தமிழ் திரையுலகில சேர்ந்த எல்லா பிரபலங்களையும் நேர்ல போய் அழைச்சி சிறப்பு விருந்தினரா வர சொல்லி அழைச்சிட்டு இருக்காங்க. நேற்று முன்னதாகவே வந்து நடிகர் rajinikanth அவர் வீட்டிலே போய் சந்திச்சு விழாக்கு வருமாறு வந்து அழைப்பு கொடுத்திருக்காங்க. ரஜினி நிகழ்ச்சிக்கு கண்டிப்பா வருவதா அப்படின்னு சொல்லி சம்மதம் சொல்லியிருக்காரு. அடுத்து கமலை போய் சந்திச்சு அவரே அழைக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்கிடையில வந்து ஒட்டுமொத்த திரையுலகமும் கலந்து கொள்ற இந்த நிகழ்ச்சியில இசை புயல் AR Rahman என்ற செய்தி ஒண்ணு வெளியாயிருக்கு. ஆனா இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நிகழ்ச்சி நடக்கும் இந்த 2 நாட்களையும் ஏற்கனவே அவர் வந்து டிசைட் பண்ண மாதிரி பிரான்ஸ் நாட்டுல நடக்க இருக்கும் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்காக அங்க போற நல்ல இந்த நிகழ்ச்சியில வந்து அவரு கலந்து கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியாயிருக்கு. மேலும் Vijay, Ajith போன்ற முன்னணி ஹீரோக்களை இதுல கலந்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. விஜய் வந்தாலும் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாத அஜித் இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பா வரமாட்டாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா ஷாலினி வந்து தீவிரமான இளையராஜாவோட ரசிகை என்ற காரணத்தினால கண்டிப்பா அவர் வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. கட்டணம் கொடுத்து வந்து இதை பாக்குற நிகழ்ச்சி என்ற காரணத்தினால முடிந்தவரை அனைத்து திரையுலக பிரபலங்களையும் அழைக்க முடிவு செஞ்சிருக்காங்க தயாரிப்பாளர்கள் சங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரெல்லாம் ilayaraja 75 நிகழ்ச்சியில கலந்து கொள்ள ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.